வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் என்னுடைய ஒரு சிறிய தோட்டத்தின் சிறிய ஒரு பகுதியைத்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னென்னு சொன்னால், நான் வந்து இப்போ இந்த மருந்து கலவையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ மஞ்சள் உப்புத்தூள் போட்டு இப்படி கலந்து உங்களுக்கு நான் தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறேன் நான்ன்றதை அளவோடு சொல்ல போகிறேன். மற்றது முதல் அறுவடையாக என்னுடைய தோட்டத்தில் வந்து வெங்காயத்தாள் அறுவடை செய்ய போகிறேன். அதுக்கப்புறமாக கஞ்சி தண்ணி எப்படி ஊற்றி அதுக்கு பிறகு என்ன செய்கிறோன்னு சொல்லியும் அந்த இதையும் தான் பார்க்க போகிறீங்கள். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் ஒரு லிட்டர் தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து நீங்கள் டேபிள் ஸ்பூனுன்னு சொன்னால் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுங்க. ஸ்பூனுன்னு சொன்னால் ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கொள்ளுங்க. இதுதான் ஒரு லிட்டர் தண்ணிக்கான அளவு. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் ஸ்பூனுண்டா ரெண்டு ஸ்பூன் உப்பு, டேபிள் ஸ்பூனுன்னு சொன்னால் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு கொள்ளுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுட்டு நல்லா அந்த உப்பு வந்து கரையிற மாதிரி நீங்கள் அடிச்செடுக்க வே கரைச்செடுக்க வேணும். நான் வந்து இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு தான் போட்டுக்கொள்ளுறேன். கல் உப்பும் மற்றது வெள்ளை உப்பு தான் போடணும், இந்த உப்பு போடக்கூடாது. கல் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த உப்பு வந்து உப்பும் மஞ்சத்தூளும் சேர்ந்து நல்லா கரைய வேணும். கரைஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே உடனே அடிக்கக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வையுங்க. அது அப்படியே தெளிஞ்சு வரும். தெளிஞ்சு வந்ததுக்கு பிறகு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஏன்னு சொன்னால் அந்த ஸ்ப்ரே கண்ணில் போய் இந்த மஞ்சள் இந்த சின்ன கட்டியல் வந்து அடைப்பட்டுதுன்னு சொன்னால் அப்போ அடிக்க இயலாது. அதனால தான் கொஞ்சம் நாங்கள் தெளிய வச்சுட்டு அடித்தோம்னு சொன்னால் அந்த ஸ்ப்ரே போட்டில் வந்து இந்த ஸ்ப்ரே வந்து இந்த மஞ்சள் சின்ன கட்டியல் வந்து அடைபடாமல் இருக்கிறதுக்காகத்தான் அந்த நான் அப்படி செய்கிறேன் நான். சரி, இப்போ நாங்கள் வந்து முதல்ல வெங்காயத்தாளை வெட்டிட்டு தான் இந்த ஸ்ப்ரே அடிக்க வேணும். வெங்காயத்தாளை வெட்டுவோம் வாங்கோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயத்தாள் எல்லாம் வளர்ந்திருக்குது. இப்போ நான் இந்த வெங்காயத்தாள் முழுக்களையும் உடைச்சு எடுக்க போகிறேன். வெங்காயத்தாள் எல்லாம் உடைச்சிட்டு பார்க்கலாம்.
ஸோ அம்மா இன்றைக்கு ஸ்ப்ரிங் ஓனியன் எடுக்கிறார். இதில் பாருங்க, நான் கிட்ட காட்டணும். அப்படி அப்படி இங்கே பாருங்க, கொடுக்குறா. ஸ்ப்ரிங் ஓனியன் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பட்டு. அம்மா என்னத்துக்கு மருந்து அடிக்க போகிற எனக்கு சொன்னால் கண்டு வந்து ஒரு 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 உடம்பு இருக்கு.
இங்கே காட்டு.
இப்போ பாருங்க, ஓகே காட் இந்த இதுதான் இந்த மரம் தான் இப்படி வருது காட்டுறேன்.
கருப்பொரும்பு இருக்குது, அதைத்தான் நம்ம சொல்கிறோம் கருப்பொரும்புகள் இருக்குன்னு சொல்லி. அந்த கருப்பொரும்புக்கு தான் நாம் வந்து இப்போ கல்லுப்பும் மஞ்சத்தூளும் கரைச்சி வச்சிருக்கிறேன். நான் அதை ஸ்ப்ரே பண்ணினா அந்த உறும்புகள் அழுக்கணவன் எல்லாம் போயிடும். அதைத்தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட சொன்னால் ஒரு கைப்பிடி சரியா எனக்கு வெங்காயத்தாள் வந்திருக்கு. நாளைக்கு இந்த வெங்காயத்தாள் தான் வர வரக்க போகிறேன். பாருங்க, ஒரு கைப்பிடி வந்திருக்குது. இது இருக்கட்டுக்கு, இதுதான் எங்களோட தோட்டத்தின் முதல் அறுவடை. இப்போ இருக்கட்டுக்கு நாங்கள் வந்து இப்போ இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணுவோம். வந்து உப்பும் மஞ்சத்தூளும் கரைச்சி வச்சிருக்க தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறேன்.
ஏன் அம்மா மருந்து அடிக்கிறது தெரியுமா? எனக்கு சொன்ன சின்ன சின்ன உறும்பால் கருப்பா இருக்கு.
பார்த்தீங்கன்னா நான் போட்டில் வந்து பாருங்க கலந்த தண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறேன். இப்படி ஸ்ப்ரே பண்ணினீங்களன்னு சொன்னால் இதில் இருக்கிற இந்த அழுக்கணவன் எறும்புகள் எல்லாம் போயிடும். பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பெரும்பு தான் அதிகமாக இருக்குது. பாருங்க, இந்த மரத்தில் வந்து கருப்பெரும்பு வந்து அதிகமாக இருக்குது. இதுக்கு இப்படி ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்களாண்டா இந்த அழுக்கணவன் வந்து போயிடும். பாருங்க பாருங்க இப்படி அடிக்க வேணும் அழுக்கணவனுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய பூவும் பிஞ்சுமா இருக்குது. இந்த கருப்பொரும்பு தான் வந்து நிறைய மொச்சு போய் இருக்குது. பின்னுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இலியல்ல வந்து இருக்கணும். அதுக்கும் பிடிச்சி பிடிச்சி அடிச்சு விட்டீங்களான்னு சொன்னால் இந்த இலியல்ல இருக்கிறவையெல்லாம் போயிடுவேன். அஞ்சு பாருங்க, இதில் வந்து நிறைய அழுக்கணவன் வந்துட்டுது. இப்படி வர விடக்கூடாது. பார்த்து பார்த்து அடிச்சு கொண்டிருக்க வேணும். கிழமையில ரெண்டு தரம் அடிச்சிங்களா இவர் வர மாட்டார் இந்த அழுக்கணவன். கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த போஞ்சி மரங்களுக்கு தான் பெரும் இந்த அவரைக்கண்டுகள் போஞ்சிகளுக்கு தான் கூடுதலாக இந்த கருப்பொரும்பு வந்து நிற்பார்.
இப்போ பார்த்தீங்களாண்டா ஈழ வந்து என்னுடைய மகனும் மகளும் வந்து ஸ்ப்ரே பண்ணினோம். இந்த மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ணினோம் கண்டுகளுக்கு. நான் ரெண்டு போத்தில் விட்டு கொடுத்தேன், ஆளுக்கு ஒரு போத்தில் அவை ஸ்ப்ரே பண்ணி விடுவினோம். இவை ரெண்டு பேருமே மாறி மாறி கண்டுகளுக்கு தண்ணிகளும் ஊற்றி வினோம். அவைக்கு விருப்பம் இப்படி கார்டன் செய்கிறேன்டா விருப்பம் தோட்டம் செய்கிறது. அப்போ அவையையும் இதில் நான் ஈடுபாடு செய்து அவையும் தோட்டம் செய்வினோம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு இதில் ஒரு அட்டாச் பண்ணி விடுறேன் ஒரு சின்ன வீடியோ உண்டு, அதையும் பாருங்கள். சவுத் கரோவில் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். சவுத் கரோ ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கடை ஒன்று இருக்குது, தமிழ் கடை. அங்கே வந்து இந்த மரக்கன்றுகள் எல்லாம் விற்கினோம். அங்கே அந்த மரக்கன்றுகள் விற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஊர் செம்பருத்தி எல்லாம் நிற்கிது.
ஒரு செம்பருத்தி நல்ல வடிவான கொத்து செம்பருத்தி எல்லாம் நின்றது. உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் அங்கே வேண்டிக் கொள்ளலாம். இப்போ புதுசாக நிறைய கன்றுகள், நல்ல பெரிய பெரிய கன்றுகள், பூசணி கன்றுகள் எல்லாம் வந்திருக்குது. அந்த வீடியோவை நான் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா போய் வேண்டுங்க. இது விளம்பரம் இல்லை, நான் வேண்டும் போது உங்களுக்கு அதை எடுத்த நான் அதான் அட்டாச் பண்ணி விடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, நல்ல பெரிய பெரிய கண்டுகளாக நிற்கிது பாருங்க. இந்த கண்டுகளின் விலைகளும் இதில் போட்டிருக்கு பாருங்க. பாவக்கண்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ நைன்டி நைன் பவுண்ட்ஸ் வந்து போட்டிருக்கு பாவக்கண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி மிளகா கண்டும் வந்து டூ நைன்டி நைன் வந்து போட்டிருக்கு. இஞ்சால பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த சுரக்கண்டு, சுரக்காய் கண்டு த்ரீ ஃபோர்ட்டி நைன் வந்து போட்டிருக்குது. நிறைய சோழன் கண்டெல்லாம் நின்று சோழன் வந்து ஒன் நைன்டி நைன் வந்து போட்டிருந்தது. தக்காளி கண்டெல்லாம் two forty nine two ninety nine வந்து போட்டிருக்கும். பூசணி கண்டுகளும் நின்றது. எல்லாமே நல்ல பெரிய பெரிய கண்டுகளாக நின்றது. உங்களுக்கு தேவை என்று சொன்னால் நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம் போய். இப்போ புதுசாக வந்து நிற்கிது பாருங்கள். பாவக்கண்டெல்லாம் எந்த பெரிய கண்டுகளாக வளர்ந்து நிற்கன்னு சொல்லி. கத்தரி எல்லாம் பாருங்கள், இது வெள்ளை கத்தரியும் நிற்கிது, பர்பிள் கத்தரியும் இதில் நின்றது. இது மிளகா கண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன் நைன்டி நைனுக்கு நிற்கிது. பெரிய மிளகா கண்டு பாருங்கள் எப்படி வளர்ந்து நிற்கன்னு சொல்லி. இது நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். பார்த்தீங்களான்னு சொன்னால் உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். இது விளம்பரம் இல்லை, நான் விளம்பரத்துக்காக எடுத்து போடையில். நான் கடைக்கு போகும்போது நல்ல பெரிய பெரிய கண்டுகளாக நின்றது, விலையும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. சில கடையை ஒப்பிட்டு பார்க்கும்போது இங்கே வந்து விலை குறைவாகவும் இருந்தது. அதனால் தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்னேன் தானே செம்பரத்தங்கண்டு நின்றேன்னு பாருங்கள், என்ன வடிவான செம்பருத்தி என்று சொல்லி. இந்த செம்பரத்தை வந்து நைன் நைன்டி நைன் பவுண்ட்ஸ் வந்து போட்டிருந்தது. நீங்கள் வேணுமென்று சொன்னால் வேண்டிக் கொள்ளலாம். ஊர் செம்பரத்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்திருக்குன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா வாழை மரமும் நிற்கிது பாருங்கள், இந்த அரளிப்பூ மரமும் நிற்கிது. அதனால தான் டிஃப்ரெண்ட்டான பூ மரங்கள் எல்லாம் இருக்குது, வேண்டிக் கொள்ளலாம் வேணுமென்று சொன்னால்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் கஞ்சி வடித்து அதை கழனி தண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கேன். நான் அதை ஒவ்வொரு கப்பு அடி மரத்துக்கு கீழே ஊற்றி விடுங்க அப்படி சுற்றி வர. இன்றைக்கு கஞ்சி தண்ணி ஊற்றுனீங்களன்னு சொன்னால் நாளைக்கு தான் வந்து இதுக்கு வந்து நீங்கள் தண்ணி விட வேணும். உடனே வந்து தண்ணி விடக்கூடாது. ஒவ்வொரு கப்பு ஒவ்வொரு மரத்தை பொறுத்தால பெரிய மரம்னு சொன்னால் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றுங்க. சின்ன மரம்னு சொன்னால் ஒரு கப்பு கஞ்சி தண்ணி ஊற்றா காணும். இப்படியே எல்லா மரங்களுக்கும் வந்து இப்படி இந்த கஞ்சி தண்ணியை நாங்கள் ஊற்றி கொள்ள வேணும். இந்த தண்ணி ஊற்றினதுக்கு பிறகு உடனே வந்து நீங்கள் தண்ணி ஊற்றக்கூடாது. கஞ்சி தண்ணி இன்றைக்கு ஊற்றிட்டீங்களன்னு சொன்னால்
நாளைக்கு தான் வந்து நீங்கள் இந்த கன்றுகளுக்கு தண்ணி விட வேணும். நான் பார்த்தீங்களன்னு சொன்னால் ஸ்ப்ரே பண்ணி போட்டு உப்பும் மஞ்சத்தூள் கலந்த தண்ணி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இப்போ வந்து கீழே கஞ்சி தண்ணி ஊற்றுறேன். இப்படித்தான் நான் வந்து செய்கிறேன். நான் பாருங்க, நல்லா கஞ்சி தண்ணி எவ்வளோத்துக்கு ஊற்றுறீங்களோ அவ்வளோத்துக்கு காய் பூவெல்லாம் வைக்கும். பாருங்க, தக்காளி வந்து எப்படி பூவும் பிஞ்சுமா இருக்குன்னு சொல்லி நீங்கள் கத்தரியை பார்த்தா உங்களுக்கு தெரியும். கத்தரி வந்து சின்ன கண்டு பாருங்க, எத்தனை பூ பூக்குதாண்டு, கத்தரி எத்தனை மொட்டு வச்சிருக்காண்டு சொல்லி. இந்த இந்த கத்தரியும் வந்து மொட்டு வச்சிட்டுது. இது வந்து பேர்பிள் கத்தரி, எங்களோட ஊர் கத்தரி. இது வந்து வெள்ளை கத்தரி. வெள்ளை கத்தரி வந்து நிறைய மொட்டு வச்சிருக்குது பாருங்க. இந்த கஞ்சி தண்ணி மட்டும்தான் நான் ஊற்றுறேன். நான் மற்றது மரக்கறி கழிவுகளும் கஞ்சி தண்ணியும் தான் நான் ஊற்றுறேன். நான் பார்த்தீங்களான்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மொட்டு பூவெல்லாம் வச்சிருக்கேன்னு சொல்லி. இது பாருங்க, சின்ன மிளகா கண்டு பாருங்க, எவ்வளவு பூவும் பிஞ்சுமா நிற்கிதுண்டு மிளகா மரம். இப்போ பார்த்தீங்களான்னு சொன்னால் போஞ்சி மரத்தையே நீங்கள் பாருங்க, எவ்வளவு பூ பூத்திருக்குன்னு சொல்லி பாருங்க. பிஞ்சுகளை பார்த்தீங்களாண்டா தெரியும், கொப்பு கொப்பாக பிஞ்சாக இருக்குது பாருங்க. எவ்வளோ நிறைய கொடி விட்டு இருக்குது பாருங்க. மொக்கெல்லாம் நிறைய மொக்கு வச்சு கொடி வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சாலும் பாருங்க எப்படி நிறைய பிஞ்சுகள் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வாரக்கிழமை அளவில் போஞ்சிக்காய் வந்து நாங்கள் நிறைய பறிக்கக்கூடிய மாதிரி வரும் பாருங்க, அப்படி பிஞ்சு பிடிச்சிருக்கு. இதுக்கு வந்து நான் வந்து பசலையாகவும் பாருங்க மரக்கறி கழிவு போட்டிருக்கிறேன் பாருங்க. மேலேயும் நான் இப்போ வெட்டுற மரக்கறி கழிவுகளை கொண்டாந்து மேலேயும் போட்டு விடுறேன் நான் பாருங்க. இந்த மரக்கறி கழிவும் இந்த கஞ்சி தண்ணியும் தான் இவைக்கு வந்து பசலை மருந்துன்னு சொன்னால் உப்பும் மஞ்சத்தூள் கலந்த தண்ணி தான் அவைக்கு மருந்தாகவும் நான் இதுக்கு கொடுக்குறேன். நான் இவளாம் தான் என்னுடைய தோட்டத்துக்கு நான் வந்து பாவிக்கிற மருந்தும் பசலைகளும். நீங்கள் மண் வந்து நல்ல மண் வேண்டினீங்களான்னு சொன்னால் கன்றுகள் வந்து குயிக்காகவும் வளரும். மண்ணிலையும் இருக்குது. பசலை போட்டாலும் நீங்கள் வேண்டுற மண்ணும் நல்ல மண்ணாக இருக்க வேணும், தோட்டத்துக்கு வேண்டுற மண். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்துக்கும் வந்து கஞ்சி தண்ணியும் கல்லுப்பும் மஞ்சத்தூள் கலந்த கலவையும் அடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போஞ்சிக்காய் வந்து இந்த அவரைக்காய் வந்து பாருங்க, உங்களுக்கு தெரியும் பெரிய காயெல்லாம் கிடக்குதாங்க பாருங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும் தெரியலை. இந்த பாருங்க சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குண்டு காய்.
அங்கே கீழே எல்லாம் காய்ச்சி தொங்கி இருக்கு பாருங்க அந்த அவரைக்காய். அதே மாதிரி பூசணியும் வந்து பூத்துட்டுது. இது இந்த பூசணிக்காய் வந்து பார்த்தீங்களான்னு சொன்னால் என்னென்னு சொல்கிறேன், இந்த சாம்பார் பூசணி என்று சொல்லினேன், சுக்குனி என்று சொல்கிறது. அதுக்கும் வந்து பாருங்க பூத்துட்டுது, மொட்டு வச்சிருக்கு பாருங்க. ரெண்டு மொட்டு வச்சுட்டுது. காயோட சேர்ந்து தான் இது மொட்டு வைக்கும் இந்த பூசணி பாருங்க. காயோட ரெண்டு காய் வந்திருக்குது. வெங்காயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, வெங்காயம் வந்து விளைஞ்சிட்டுது. இப்போ நான் இந்த வெங்காயம் வந்து வாரக்கிழமை அளவில் அறுவடை செய்ய போகிறேன். அப்போ அறுவடை செய்யும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வெங்காயம் அறுவடை செய்துட்டு திருப்பி இதை நான் இந்த மண்ணை கொட்டி கிளறி திருப்பி மரக்கறி கழிவு பசலி எல்லாம் போட்டு திருப்பியும் இந்த பாக்ஸுக்குள்ளே வந்து நான் வெங் சின்ன வெங்காயம் நட போகிறேன். இந்த வெங்காயம் வாரக்கிழமை அளவில் நான் அறுவடை செய்வேன். அப்போ உங்களுக்கு காட்டுறேன். வெங்காயமும் உள்ளியும் வந்து நான் அறுவடை செய்ய போகிறேன். விளைஞ்சிட்டுது. அப்போ பிடுங்கலாமே இந்த வெங்காயம் இப்போ பிடுங்கக்கூடிய பருவம் வந்துட்டுது. அதால் தான் நான் வெங்காயம் பிடுங்க போகிறேன். நான் வெங்காயம் வச்சு மூன்று மாதம் ஆயிட்டுது. நான் முதல் முதல் நட்டது வெங்காயமும் தக்காளியும் தான். வெங்காயம் வந்துட்டுது, தக்காளி வந்து குளிருக்கு கொஞ்சம் செத்துட்டுது. திருப்பி தான் நான் இந்த தக்காளிகள் எல்லாம் வச்சு இப்போ வளர்ந்து நிற்கிறேன். ரெண்டாம் தரம் வச்ச தக்காளி எல்லாம் இப்போ பூத்து காய்ச்சி நிற்கிது பாருங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய வாழை மரம் பாருங்க. இது வந்து நல்ல பெரிய வாழையாக வளர்ந்து வந்தது. போன இந்த வாழை வந்து நல்ல பெருசாக வளர்ந்து வந்தது. குளிருக்கும் அப்படியே நின்றது. இதால் குறுக்க மறக்க சின்னாக்கள் ஓடி வாழையை முறிச்சிட்டினா பேந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடியில் இருந்த அந்த கிழங்கில் இருந்து திருப்பி வந்தது தான் இந்த வாழை பாருங்க எப்படி நிற்கன்னு சொல்லி. இந்த வாழைக்குள்ளே நான் ஒரு பூசணி மரம் நட்டிருக்கிறேன். இந்த வாழை மரம் அப்படி வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு இந்த தோட்ட வீடியோ பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் நான். Bye friends.
Bye bye, Michelle. Bye bye, Michelle.